Welcome to five minute videos. Urban legend and folklore சம்பந்தமான இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது பிலிப்பைன்ஸ் நாட்டோட ஃபேமஸான லெஜெண்ட்ஸில் ஒன்றா பார்க்கப்படுற kumakatok ஒரு லெஜெண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஊர்லையெல்லாம் குறிப்பாக சின்ன டவுன்ஸில் கிராமங்கள்ல எல்லாம் ஒரு வீட்டில் ஏதாவது கெட்ட காரியம் நடக்க போகுதுன்னா, லைக் ஒருத்தர் சாக போறாருன்னாவோ இல்லை வேறு ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்க போகுதுன்னாவோ சில நாட்களுக்கு முன்னாடியே அது சம்பந்தமான அறிகுறிகள் அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான ஒரு பின்புலத்தை கொண்ட ஒரு லெஜண்ட் தான் இந்த kumakatok. இது பல வருடங்களா அங்க நம்பப்பட்டு வர்ற ஒரு நம்பிக்கைன்னு கூட சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பெயர்லயே ஒரு கல்ட்டும் அங்க செயல்படுற மாதிரியும் ஒரு கதையை பார்க்க முடிஞ்சது. இந்த ரெண்டையுமே இப்போ நாம பார்க்கலாம். kumakatok சொல்லப்படுற கதையின்படி பார்க்கும்போது இது மரணம் ஏற்படுவதை அறிவிக்கக்கூடிய ஒரு ஈவில் என்டிட்டியா பார்க்கறாங்க. எப்படின்னா, சப்போஸ் இப்போ ஒரு வீட்டில் ரொம்ப வயசானவங்களோ இல்ல உடம்புக்கு முடியாதவங்களோ இருந்தாங்கன்னா இரவு நேரங்கள்ல அந்த வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே கவனமா இருப்பாங்களாம் இந்த kumakatok மேல இருக்க பயத்தின் காரணமாவே. இது ஏன்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான வீடுகள்ல ராத்திரி நேரங்கள்ல யாரோ வந்து கதவை தட்டுற சத்தம் கேட்குமா. உள்ள இருக்கவங்க வெளியே யாரு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்காமலேயே கதவை திறந்தாங்கன்னா அந்த ஈவில் என்டிட்டியை வீட்டுக்குள்ள விட்ட மாதிரி ஆயிருமா. இதனாலேயே அந்த வீட்டுல இருக்க வயசானவங்களுக்கோ இல்ல உடம்பு முடியாம இருக்கவங்களோ ரொம்ப சீக்கிரத்துல இறந்து போயிடுவாங்களாம். இதுக்கு காரணம் அந்த kumakatok தான்னு நம்புறாங்க. சரி, இந்த kumakatok எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இது ஏதோ ஒரு உருவம்லாம் கிடையாது, மூணு மிஸ்டீரியஸ் ஃபிகர்ஸ் சேர்ந்த ஒரு குரூப் தான் இந்த kumakatok. இதுல ஒரு லேடியும் ரெண்டு வயசான நபர்களும் வருவாங்கன்னு சொல்லப்படுது. இவங்க ஒரு பெரிய துணியினால அவங்களோட உடல் முழுவதையும் மறைச்சுக்கிட்டு தான் வருவாங்கன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. சரி, இந்த kumakatok கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்ற கேள்விக்கான விடை என்னன்னு பார்க்கும்போது சிம்பிள் தான். அது வந்து கதவை தட்டும் வேளையில கதவை திறக்காம இருந்தாலே போதும் kumakatok கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதே மாதிரி ஒரு தனியான வீட்டுக்குன்னு மட்டும் இல்லாம ஒரு ஊருக்கே கூட இதோட அப்பியரன்ஸ் ஒரு கெட்ட சகுனன்ற மாதிரி எடுத்துக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் ஊருக்குள்ள ஏதாவது நோய் அதிகமா பரவிட்டு இருக்க நிலையில இந்த kumakatok appearance அதிகமா நடக்குன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. பிலிப்பைன்ஸ் மக்களோட நம்பிக்கையின்படி இது கிட்ட இருந்து தப்பிக்க இருக்க ஒரே வழி கதவுகளை திறக்காம இருப்பது மட்டும்தான். ஆனா அப்படி எப்பயுமே அலர்ட்டா இருக்க முடியாதுன்ற ஒரு காரணத்தால இன்னொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சாங்க அங்க இருக்க மக்கள். அது என்னன்னா, யாராவது நைட் டைம்ல வந்து கதவை தட்டுற சமயத்துல தாவு போன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்க்கும்போது, நான் ஒரு மனுஷன்தான் வந்திருக்கேன்ற குறிக்கிற மாதிரியான ஒரு சொல்லுன்றது தெரிய வந்தது. அந்த சொல்ல சொல்லி ராத்திரியில கதவை தட்டும்போது பயம் இல்லாம கதவை திறக்கலான்ற ஒரு பழக்கத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த மக்கள். சரி, இதை அந்த என்டிட்டினால பண்ண முடியாதுன்னு கேட்டா நோ, இவங்களோட நம்பிக்கையின்படி அந்த என்டிட்டினால பேச முடியாது. இதை தாண்டி சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பிலிப்பைன்ஸ் ஸ்பானிஷோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தது. அப்போ அவங்க கிறிஸ்டியானிட்டிய பெரிய அளவுல பரப்ப செஞ்சாங்க. அதுக்கப்புறமா சில காலங்கழிச்சு வீட்டுக்கு முன்னாடி, அதாவது அந்த வீட்டோட கதவுல சிலுவை குறியீட போட்டு வச்சா அதை பார்த்து பயந்து அந்த என்டிட்டி போயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையவும் கொண்டு இருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்ல ரத்த காட்டேரிக்கு பயந்து இன்று போய் நாளை வா ஓம்னெல்லாம் கதவுல எழுதி வைப்பாங்க பார்த்திருக்கீங்களா? எல்லாம் அதே கான்செப்ட் தான், என்ன சிம்பிள் மட்டும் மாறி இருக்கு. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி எல்லாம் பயன்பாட்டுக்கு வந்து லைட்ஸை எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது சம்பந்தமான பயம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மேக்சிமம் இந்த kumakatok பற்றின பயம்ன்றது ஒரு நம்பிக்கை அளவுல மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. இது இந்த kumakatok லெஜண்ட் சம்பந்தமா சொல்லப்படுற ஒரு ஸ்டோரி. இந்த kumakatok இன்னொரு சைட் ஆஃப் ஸ்டோரியும் சொல்லப்படுது. என்னன்னா, இந்த குறிப்பிட்ட பெயர்ல பல காலமா ஒரு கல்ட் அங்க செயல்பட்டு வருவதாகவும், இவங்க பிலிப்பைன்ஸோட ரூரல் ஏரியாவில் இருக்க கிராம பகுதிகளில் நைட் டைம்ல சுற்றி வருவதாகவும், இவங்க கண்ணில் படக்கூடிய நபர்களை கடத்திக்கிட்டு போய் நரபலி கொடுப்பதாகவும், இவங்களால யாரையும் பிடிக்க முடியலன்னா ஊருக்கு வெளியே தனியா இருக்க வீடுகள்ல கதவு தட்டி அங்க இருக்கவங்களை கடத்திட்டு போய் பலி கொடுக்கறாங்கன்னு ஒரு கதையும் அங்க பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதனாலையும் பயந்து போன அந்த மக்கள் நைட் டைம்ல யாரு வந்து கதவு தட்டினாலும் திறக்க மாட்டாங்கன்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. உண்மையாவே இப்படி ஒரு கல்ட் இருக்கான்னு கேட்டா அதற்கான பதில் இல்லைன்றது தான். ஆக்சுவலா இந்த கல்ட் சம்பந்தமான கதையும் பயமும் இப்போ ஆரம்பிச்சது கிடையாது. ஆல்மோஸ்ட் எழுபதுகள் டைம்ல இருந்தே இந்த கதைகள் அங்க உலவிக்கிட்டு இருக்கு. சில வருட இடைவெளியில இது சார்ந்த செய்திகள் அந்த பகுதியில பரபரப்பாகும். அப்புறம் கொஞ்ச நாள்லயே அது அப்படியே ஃபேட் அவுட் ஆயிடும். அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்து இருபது டைம்ல பிலிப்பைன்ஸோட நார்த்தன் பார்ட்ஸ்ல இந்த மாதிரி ஒரு கல்ட் செயல்பட்டு வருவதாகவும் நிறைய பேர் அதை பார்த்திருப்பதாகவும் ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து போலீஸ் இந்த விஷயத்தை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் பிரச்சனை எதுவும் ஏற்பட்டா என்ன பண்றதுன்றதுக்காகவே ஒரு முன்னெச்சரிக்கையோட நைட் டைம்ல மக்கள் கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லி பொதுவா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிட்டு இது சம்பந்தமா விசாரிக்கும் போதுதான் அப்படி எந்த விதமான கல்ட்டும் அங்க செயல்பட்டு வரலன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல்ட்டை பத்தின ஸ்டோரிஸ் எல்லாமே மக்களை பயமுறுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கதைகள் தான்றதை கண்டுபிடிக்க போலீஸ்க்கு ரொம்ப நேரமாகல. இதனால தேவையில்லாத ஒரு ரூமர் கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ கல்ட்டுன்ற ஒரு விஷயம் கதை தான்னு தெரிய வந்துட்டாலும் இதோட ஒரிஜினல் ஸ்டோரி மேல நம்பிக்கை கொண்டவங்க இன்னமும் அங்க இருக்கத்தான் செய்றாங்க. ஸோ இதுதான் பிலிப்பைன்ஸ்ல பிரபலமா சொல்லப்பட்டு வர்ற kumakatok லெஜெண்டா பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.